அகஸ்திய ஜீவநாடி ஜோதிடர் பாபு ஐயா நிகழ்ச்சிகள், ஆன்மீகம், மாத ராசி பலன், வேர்ல்டு ப்ரெடிக்ஷன் இது எல்லாமே நீங்கள் பார்க்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணுங்கள்.
வருகிற இந்த மாதங்கள் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். மெட்ரோபி விநாயகர்களும் கொடான குடியரசுகளும் இன்னைக்கு அகஸ்தியர் என்ன சொல்கிறார் பார்ப்போம்.
சார், ராசி பலன் வந்து நிறைய பேர் கமெண்ட்ல வந்து அவர் சொன்னது 100% அப்படியே நடந்துருச்சு. எனக்கு இந்த மாதிரி ஒரு கேஸ் வந்து முடியும்னு சொல்லியிருந்தாரு, அது கண்டிப்பாக முடிஞ்சு. அந்த அதிசார குருக்கு அப்புறம் ஒரு பயிற்சி போட்டிருந்தோம். ஸோ அது வந்து பார்த்துட்டு நிறைய பேர் சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய கமெண்ட்ஸ்கள் பார்க்க முடியுது.
அதிசார குருன்னு நீங்கள் முன்னோக்கி போகிறது, அதை போய் பெருசாக போய் எல்லா தோசைங்கெல்லாம் பெருசாக்க வேணாம்.
ஒன்று ஏதோ வழக்கில் ஒருத்தர் ஜெயிச்சிட்டாராம்.
முன்னோக்கி போகிறது, திரும்பி ஆக்சுவலாக வந்து ரிவர்ஸாக பின்னாடி வருவாங்க, அதான் ரெட்ராகேட் சொல்லுவாங்க.
ம் ஓகே. ம்
அது பின்னோக்கி வந்துட்டு திரும்பி முன்னோக்கி இந்த வாட்டி போவார், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
கடகத்துக்கு முன்னோக்கி போவார், திரும்பி வந்துட்டு திரும்ப கடகத்தில் போய் உட்கார சொல்ல நிறைய பலன்கள்.
ம்
ஏன்னா உச்சத்துக்கு போகிறாள் குரு உச்சத்துக்கு போகிறதா ஆட்டோமேட்டிக்காக பாருங்கள், இது கோல்டு இறங்கிடுச்சு, கோல்டு சில்வர்லாம் கொஞ்சம் இறங்கி சமன்படுத்துகிறாங்க, பத்துன்னு விழுந்து பாருங்க.
ஆமாம், கோல்டு ரிங்
அதுதான் அந்த பவர், குருவோட தன்மை.
குருவோட இது.
குரு வந்து வழி பிளானட்லேயே நல்ல பொசிஷனாக இருக்கக்கூடியது. உச்சமாகச்சுன்னா மக்கள் சுகமாக இருக்கக்கூடிய நிலைமைக்கே எடுத்துன்னு வரும்.
ம் Super sir. Sir, இந்த 12 ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது? சூப்பர்
பர்டிகுலராக மீனராசி, புரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம், அந்த 3 நட்சத்திரக்குமே வலுவாக இல்லை. மனசில் சஞ்சலங்கள், வீட்டு பிள்ளைகள்னால பழக்கங்கள், இடம் இருக்குது, இடத்த பிரித்து கொடுத்துருவா, அதுக்கு வழி வரலாமா, சின்ன கடன் வாங்கியிருப்போம், பெருசாக இப்போ விற்றுட்டு இதை கொடுத்துடலாமான்ற ஒரு எண்ணம், ஒரு பயம், எப்போ பார்த்தாலும் ஒரு பயம் ஏற்படும். இது சரியில்லை, தொழில் நல்லா இருக்குது, அந்த பணம் இல்லை, அந்த பணத்தை போட முடியல, வாங்கி கடன் கொடுக்க வேண்டியதாக இருக்குது, கையில் வச்சுப்பாங்க, அந்த செலவாயிடுச்சுன்னு நினைப்பாங்க, வர ஆளை பார்த்து இதனால பிரச்சனை வந்துடுமா, இவங்களுக்கு நம்ம கொடுக்காம இருக்கமே அப்படின்ற ஒரு எண்ணங்கள் மனசில் ஏற்படும். தூக்கத்தை வராது. அந்த சனியோட பிரச்சனை பாதிப்பு இருக்குது. கிரகங்கள் நல்லா போய் 9ஆம் இடத்துல செவ்வாயும் சூரியனை உட்கார்ந்தோம், 8ஆம் இடத்துல சுக்கிரன் உட்கார்ந்தோம். இவங்க மனசில் வந்து சஞ்சலங்கள் தான் அதிகமாக இருக்கும், நிம்மதி இருக்காது, போராட்டம் அதிகமாக இருக்கும். மனசு வழியாகவே பெரிய போராட்டங்கள், செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். இருந்தாலும் வழிமுறைகள் செஞ்சுக்கிறது நல்லது. சிவ வழிபாடு பண்ணுங்க, திருநள்ளாறு முடிஞ்சால் போயிட்டு வாங்க. இல்லை நீங்கள் வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுக்கிரனுக்கு விளக்கேற்றுங்க, வழிகள் மாறும். அது இல்லாமல் செந்தாமரை பூவால் பெருமாளுக்கு வந்து சனிக்கிழமையில் வழி பண்ணிட்டு வந்தீங்கன்னா சனி தோஷம் போகும், மனுஷனோட நிவர்த்திகள் கிடைக்கும், அவங்களுக்கு தேவையான பொருட்கள் வர்றது வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் கொஞ்சம் பொருட்கள் பொறுமையாக இருங்க, எதையும் விற்க வேணாம், எதையும் செய்ய வேணாம். ஒரு 1.5 மாதத்துக்கு அப்படியே அரைச்ச மாவட்டம் அப்படியே கடத்தின்னு போனீங்கன்னா வெற்றி கிடைச்சிடும். புது வழிகள், புது மாற்றங்கள் ஏற்பட்டு செயல் கொடுக்கும். வாகனங்களோட தொல்லைகள் இருக்கும், புது வண்டியாக வாங்குறதுக்கான வழி வரும். எந்த ஒரு பொருளுமே பழசாக வாங்காதீங்க, ஒரு புது வழியாக வாங்கினா இவங்களுக்கு எல்லாமே நடக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க.
Super sir. 12 ராசிக்கும் ரொம்ப தெளிவான விளக்கங்கள் கொடுத்தீங்க. யார் யார் எப்படி இருக்கணும், என்ன வழிபட்டால் என்ன பலன்கள் கிடைக்கணும் 12 ராசின்னு சொன்னீங்க. மீண்டும் ஒரு நல்ல சந்திப்புல சந்திப்போம் சார். வணக்கம்.
வணக்கம். வணக்கம். METROPEEP நேயர்களும் பக்தி தமிழ் நேயர்களும் கொரோனா குறையில இன்னும் நிறைய இருக்காங்க சொல்வார். வணக்கம்.
வணக்கம்.